வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது கொக்குவில் மேற்கு சமூகம் நடாத்துகின்ற வருடாந்த ஒன்று கூடல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
எப்படி இருக்கு இந்த ஒன்று கூடல் இன்றைக்கு?
நான் வருஷம் வருஷம் ஒன்று கூடலுக்கு வாரேன் நான்.
ஆ
நல்ல பண்ணாக இருக்குது, நிறைய சாப்பாடுகள் எல்லாம் சமைச்சு தருவினம், எல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்.
இப்படி வருஷம் வருஷம் வாரது பல தெரிஞ்சாக்கள் தெரியாதாக்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லோரையும் சந்திக்கிறோம்.
ஆ
அது பெரிய சந்தோஷம். இப்படி சந்தோஷம் கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ
இங்கே இருக்கும் வரைக்கும் இப்படி சந்தோஷமாக இருந்துட்டு
ஆ
காலையில் போக முடியாது.
ஆ எப்படி அப்படி இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறது வருஷத்தில் இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் தானே வெளியில் வருவீங்க.
ம்
அதை அப்படி எல்லாரையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எப்படி இருக்கு?
இது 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 நல்ல ஒரு ஒன்று கூடல் இப்படி வருஷம் வருஷம் செய்கிறது எங்களுக்கும் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற இருக்கிறவங்களுக்கு நல்ல சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கிது.
அது
இது இப்படியே நீடூழி காலம் தொடர்ந்து எல்லாருக்கும் நல்லதாக நடக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம்.
இங்கே வீட்டுக்கு நடுக இருக்கிறது எப்படி இந்த ஒன்று கூடல் வர்றது எப்படி இருக்கு? ஆ ஆ இப்போ கனடாவில் இப்படி வயது போனாக்கள் குறை சொல்லி நம்ம இல்லை வீட்டுக்கே வீட்டுக்கே இருக்கிறோம் வெளியில் போகிற இல்லைன்னு. உங்களுக்கு எப்படி இருக்குது கனடா? ஆ குடிக்கண்டு போகிற வெளியில எல்லாம். ஆனால் இப்போ சமரக்க கோயில்கள் இருக்குது, இப்படி ப்ரோக்ராம்கள் அதெல்லாம் போகலாம், எல்லா இடமும் போய்க்கலாம். ஆ நன்றி அம்மா, நன்றி. உடல் எப்படி இருக்கு? நடுக
ஒன்று கூடல் இது ஒரு சின்ன தொடங்கி இப்போ பெரிய விழா மாதிரி வந்துட்டுது.
ஆ ஓகே.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
அப்போ ஊரில் உள்ளாக்களுக்கு எதுவும் சொல்ல போகிறேன்டா, இப்போ ஊர்ல எல்லாம் பாப்பினம் தானே, என்ன சொல்ல போகிறீங்க?
ஓ, ஊர்ல உள்ளாக்கள் சொல்ல வேணுமெண்டா இந்த உறவுகளை வடிவா பார்க்க சொல்லித்தான்.
ஆ எந்த உறவுகளை பார்க்க சொல்கிறீங்க?
இல்லை, இங்க கனடா உறவுகளை தான்.
கனடாவில் உள்ள உறவுகளை இல்லை ஊர் அவைய என்ன செய்கிறா? நீங்கள் தான் அவைய பார்க்கணும்.
இல்லை, அவன் எங்களை பாப்பினம் பண்றான்.
ஓ வீடியோவில். ஓகே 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 சரி.
வீடியோல பாப்பினம், நேரம் காணாட்டியும் வீடியோல பாப்பினம்.
ஆ ஆ
ஆ,
ஆமாம்
உண்மையா இது ஒரு அஞ்சாறு பேரோட எனக்கு தொடங்கினது. என்ன நாங்க தொடங்கி இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ இவ்வளோ ஆட்கள் வந்துட்டு நம்ம.
ஆமாம் ஆ நன்றி நன்றி. இந்த ஓட்டமில் எல்லாம் அப்படியே கொடுக்கணும். ஆ ஆ ஆ
பழைய ஃப்ரெண்ட்ஸுகள்.
ஆ
இந்த கொத்து ரொட்டி இருக்குது.
மத்தியானம் சாப்பாடு, இப்போ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சுது.
ஆ இனி மத்தியானம் இருக்குது, பின்னேரம் இருக்குது.
மத்தியானம் மத்தியானம் இறைச்சிக்கறியும் சாப்பாடும். எங்களோட வராத ஆக்கள் வாங்கோ.
ஆ ஆ வேறு ஊரில் உள்ளாக்களுக்கு எதுன்னு சொல்கிறேன்னா என்ன சொல்ல போகிறீங்க? நான் அதே எங்கே தானே வேணும், உறவுகள் அங்கே இருக்குது தானே.
ஆ அது நாங்கள்
அது இல்லை, இப்போ அதையும் போட போகிறேன் நான்.
ஊரில் முறை ஆ ஊரில் முருகமூர்த்தி கோயில் திருவிழா நடந்து கொண்டிருக்குது.
ஆ
எங்களுக்கும் வந்து சேர்ந்து நின்று கொண்டாட வேண்டிய ஆசை இருக்குது. ஆனால் சில பல காரணங்களால் எங்களால் தவிர்க்க முடியாத காரணங்களால் வரையில்லாமல் இருக்கிறோம். ஆனால் இன்னொரு வா இன்னொரு நாளைக்கு நாங்கள் அங்கேயும் வந்து உங்களோட சேர்ந்து கொண்டாடுவோம்.
ஆ
மற்ற வெளிநாட்டில் இருக்கிறார்கள் ஜெர்மன், சுவிஸ், நோர்வே.
எப்படி போதவர் தான் தலைவர் இந்த இந்த வருஷம், சொல்லுங்க எப்படி இருக்கு இந்த ஒன்று கூட?
அதாவது வந்து அதாவது கொக்கில் கொக்கில் மேற்கு ஒன்று கூடலானது இப்போ கடந்த ஐந்தாறு வருடங்களாக நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். கோடைகால விடுமுறை, கோடைகால ஒரு ஒன்று கூடல், அதே போல் குளிர்கால ஒன்று கூடல். கோடை காலத்தில் வெளிக்கள விருந்தாக ஒரு பிக்னிக்காகவும், விண்டரில் அதாவது குளிர்காலத்தில் இன்டோர் உள்ளரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் ரெண்டு நடத்துகிறோம். இது வந்து மு முக்கியமாக கொக்குவில் மேற்கு மக்களை ஒன்று கூட்டும் வகையில் நாங்கள் இங்கு புலம்பெயர்ந்து நிறைய நாடுகளில் எல்லாரும் இருக்கிறோம். இப்படியான ஒன்று கூடல் தான் எங்களது அயலவர் நண்பர்கள், எங்களோட பக்கத்து வீட்டுக்கார அயலவர் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிற முகமாக தான் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் நடத்தி வருகிறோம். அதிலும் குறிப்பாக வயது வயது முதிர்ந்தவர்கள், முதியோர்கள் அவர்களுக்கு எங்கள் அயல்வரை சந்திப்பதற்கு நேரம் இருக்கவில்லை. மற்றது கல்யாண வீடுகள் போனால் கூட அவர்களுக்கு நேரங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் அவர்களை சந்தித்து கதைப்பதற்கு நேரம். ஆனால் இந்த ஒன்று கூடலானது காலம் எட்டு மணி முதல் பின்னேரம் இரவு எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் நாங்கள் நிற்கிறபடியால் எல்லோரோடையும் சந்து சந்தித்து அவர்களுடன் கதைச்சு அவர்களது நன்மை நன்மை தீமைகளை அறிந்து கொள்ளவும் அவரது சுக துக்கங்களை அறிந்து கொள்வரும் இது ஒரு ஒன்று கூடல் மட்டுமில்லாமல் எல்லோரும் கொக்குவில் ஆக்கள் ஒன் எல்லாரையும் ஒன்று ஒன்று கூட்டும் முகமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வரந் வருடந்தோறும் நடத்தி வருகிறோம். இதில் எல்லா நண்பர்களும் சேர்ந்து ஒரு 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 குழுவாகத்தான் இதை நாங்கள் செய்கிறோம். ஒரு தனிப்பட்ட ரீதியிலாகவோ இது ஒரு தனி முயற்சியாகவில்லை. இது ஒரு நண்பர்கள் எங்களோட அயல்வர் சேர்ந்து எல்லோருமாகத்தான் இந்த நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி வருகிறோம். கடந்த காலிலும் ஒரு மிகவும் சிறப்பான வெற்றிகரமாக கடந்த நாலஞ்சு வருடங்களாக நடந்து வருகிறோம். இம்முறையும் இந்த ஒரு அழகான வெயில், இந்த அழகான சூழ்நிலையில் வெதர் எங்களுக்கு ஒத்துழைச்சபடியால் மிகவும் சிறப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ம்
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம். இது நாங்கள் கொக்குவில் மேற்கின்ற இது ஒன்பதாவது வருஷம் மகத்தான முறை செய்து கொண்டிருக்கின்றோம். இது இந்த புதிய நிர்வாகத்தின் இரண்டாவது உ உபதலைவராக நான் இருக்கின்றேன்.
இதுவரை காலமும் நான் தான் தலைவராக இருந்தேன். இந்த வருஷம் மாற்றி தலைவராக மா மாற்றி இருந்தபடியால் இப்போ உதவியாளராக இருந்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி இங்கே நாங்கள் இப்போ எங்களோட ஊர் ஒற்றுமையின் நிமித்தம் எல்லாரும் ஒன்று கூட்டி வருஷத்தில் ஒருக்கா நாங்கள் சம்மருக்கும் சந்தித்து கொள்கிறோம், விண்டருக்கும் சந்தித்து கொள்கிறோம். சந்தித்து கொள்ளைகளை எல்லாரும் ஒன்று கூடி பெருந்துணவு விருந்தோம்பலையெல்லாம் சந்தித்து எங்கட எங்கட விருப்பங்களெல்லாம் கதைச்சி கதைச்சி ஒற்றுமையாக இருந்து கொண்டு வாரோம். இனி இதால் எங்களுக்கு ஊருக்குமே நல்லதாக செய்யக்கூடிய இருந்தால் நாங்கள் நல்லா செய்கிறோம்ன்றதுக்காக தான் இப்படி ஒன்று கூடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை காலமும் இருக்க செய்யறதுக்கே செய்தும் இருக்கிறோம். கொஞ்சம் பேருக்கு வீடுகள் வீடு கட்டி கொடுத்துருக்கோம். ரெண்டு மூணு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குறோம். அப்படி அவையிலெல்லாம் செய்திருக்கிறோம். இனி இன்னும் செய்ய இருக்குது. அப்படி ஒரு கட்டம் பிறகுகளை வந்து மிச்சத்தை வந்து பார்த்துக்கொள்வோம் நாங்கள். ஓகே, நன்றி.
நன்றி நன்றி. இங்கே யார் குக் பண்ணி கொண்டு ரெண்டு பேருங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்போ என்ன வேறு என்ன?
இது ஆட்டிறைச்சி கறி.
ஆ ஒரு ஸோ சூப்பராக இருக்குது. என்ன கலர் நல்லா இருக்குது. ஓகே.
இது ஆட்டிறைச்சி கறி இஞ்சால கொதிச்சு கொண்டு அதில் மரக்கறி குலசாதம் இஞ்சால குலசாதத்துக்கு அரிசி போட்டுக்கிறோம்.
குலாசா.
இது குலசாதம் மரக்கறி ஆக்களுக்கு.
ம்
இது கோழி இறைச்சி. இது கோழி இறைச்சி வச்சுக்கிறோம்.
ம்
ஆட்டிறைச்சி சாப்பிடாத ஆக்களுக்கு கோழி இறைச்சி.
ம்
மற்றது சோறு அங்கால வெந்து கொண்டு
சோறு இதில் வந்து கொண்டு இருக்குது. இங்கே முட்டை கேசுகளெல்லாம் அடிக்கிறது.
கொத்துரட்டிக்கு அது.
ஆ அது இரவு கொத்துறது.
அப்போ அதை பேக்.
முடிய காத்தால பருப்பு இருக்கு அப்புறம் அதில் சம்பல், அது அங்கால ரோஸ் பானும் இருக்குது. ஆ இது விடிய இனி இப்போ மத்தியானம் சமையல் நடக்குது. இனி பின்னேரம் கொத்து ரொட்டி.
ஆ வணக்கம். நாங்கள் இங்கே எங்களோட கொக்கிலிண்டு கொக்குவில் மேற்கு ஒன்று கூடல் இதில் வந்து நிற்கிறோம். இங்கே நிறைய சாப்பாடுகள் எல்லாம் இருக்குது. வராத ஆட்கள் எல்லாம் வந்து வடிவாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி போகலாம். எங்களோட பழைய ஃப்ரெண்ட்ஸுகள்ல இருந்து எல்லாரும் வந்து நிற்கிறோம். அதுலேயே ஒரு சந்தோஷம். ஆஹ் ஒவ்வொரு வருஷமும் இது நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் நாங்கள் எல்லாரும் வந்து ஒன்று கூடி ச- மகிழ்ந்து சாப்பிட்டு ஆஹ் இந்த இவ இருக்கிறா.
நாங்கெல்லாம் குட்டியா உண்டா படிச்சதாங்க.
நாங்கெல்லாம் முந்தி நல்ல சின்ன ஆக்கள்லாம் வடிவா இருந்த நாங்கள் இப்ப வயசு போயிட்டுது, அதுல இப்படி இருக்கிறோம்.
இப்போ உங்களுக்கு கல்யாணம் பேசலை தானே, ஆனபடியே பரவாயில்லை.
அஞ்சாம் வகுப்பு அஞ்சா ஆ, அஞ்சாம் வகுப்பு மட்டும் சிசிடிஎம் இந்த இதுல படிச்ச நாங்கள்.
ஆ
அதுல ம், பழைய ஞாபகங்கள் அதுகளை என்ன சொல்றது, பழைய ஞாபகங்களை மீட்டிக்கொண்டு எங்களோட பழைய எங்களோட நேபர்ஹுட் எல்லா ஆக்களும் வந்திருக்கணும்.
ம்
அவையோட கதைத்து மகிழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
நன்றி நன்றி.
நான் ரெக்கார்ட் அமர்த்த மறந்துட்டேன்.
என்னது ஒன்று கூடாலும் பெருசானே?
ஓ ஆ ஆ ஆ
ஓ, என்ஜாய் பண்றோம். இந்த வாட்டர்மெலனோட என்ஜாய் பண்றோம். என்ன
ஆ விடிய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வரையில விடிய பான் கப்பு.
ஆ ரெடியா இருக்கா எனக்காக?
ஆ
நான் வந்துட்டேன். என்ன
ஆ இனி பரவாயில்ல, ரைட்.
அதான் சொல்லிட்டேன், எல்லாட்டையும் வந்துட்டேன்.
ஆ
அந்த தண்ணியை கொதிச்சா சோயா மீட்டை ஊற போட்டு விடலாம். அதுக்குல
சிவதீபன்.
பாயாசம் எப்படி இருக்கு சலாட்?
இங்கே பார்த்தீங்கன்னா மச்சம் சாப்பிடாதவர்களுக்கு மரக்கறி சாப்பாடுகள், குளியல் சோறு, அத்துடன் மரக்கறி வகைகளும் அங்கே வழங்கப்பட்டன. மோர், மிளகாய், அப்பளம் என அங்கே வழங்கப்படுவதை காணக்கூடியதாக இருந்தது. அதைத் தொடர்ந்து கோழிக்கறி, ஆட்டிறைச்சி என்பனவும் வழங்கப்பட்டன. அத்துடன் பாயாசம் என்பனவும் இங்கே எல்லோருக்கும் வழங்கப்படுவதை காணக்கூடியதாக இருந்தது.
குல குலசோறு குலசோறு.
உளுந்து ஊறி கொண்டு இருக்குது வடைக்கு. ஆ, ரெண்டு சட்டியில் உளுந்து ஊறி கொண்டு இருக்குது.
நானே முதல்ல எடுக்கிறேன் சாப்பாடு.
மிளகா சாதம் நல்லா இருக்கா? எப்படி சாப்பாடு இருக்கு சொல்லுங்க.
ஓ, இறைச்சி கறி அந்த மாதிரி இறைச்சி கறி, இது சிக்கன், இது மட்டன், இது கத்திரிக்காய் பால் கறி, நல்ல சோறு, வெள்ளை சோறு அந்த மாதிரி.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ நல்லா இருக்கு, சூப்பர். ஆ ஓகே.
அப்படி குளியா இது இருக்கு, குளியல் சாப்பாடு. Canada Anna vlog. Anna.
வடக்கொட்டு படம் எடுக்கிறார்.
வடை லைனாக இப்போ சோ வடை சுடுறாக்கள் ஸ்லோவாக கிடக்கு.
இந்த வடக்கு லைன்ல நிற்கிறவங்கள படம் எடுக்கிறீங்க.
வாழகதான் வாழகதான் வாழ மனுஷன் பாருங்களா.
டீ. சரி, எப்படி இந்த ஒன்று கூடலை பற்றி சொல்லுங்க. இது கொக்குவில் மேற்கு சமூகம்னு சொல்லி செய்யணும்.
இந்த கொக்குவில் மேற்கு சமூகம் ஒன்று கூடலை பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
ஆ
இது சம காலத்தில் ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு அலுவல். அதை ஆர்கனைஸ் பண்ணி நல்ல வடிவாக செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இது வந்து நாங்கள் பழைய கதைகள், பழைய நண்பர்கள், பழைய இதுகளை கதைக்கும் போது ஒரு மனதுக்கு ஒரு சந்தோஷமாயும் பழைய நினைவுகளை மீட்டெடுக்கக்கூடியதாயும் இருக்குது.
ம்
கொக்குவில்ல கொக்குவில் மேற்கு முருகமூர்த்தி கோயில், சூடுமந்தான் கோயில், ஐயனார் கோயில், மஞ்சோனப்பதி முருகன் கோயில், இப்படியான எல்லாரும் என்ன காணக்கூடியதாக இருக்குது. அந்த இடங்களில் இருந்தாக்கள் நாங்கள் சின்ன பள்ளிக்கூடத்தில் படித்த அனுபவம், சி சிசிடிஎம்மில் படித்த அனுபவங்கள் எல்லாம் இருக்குது.
ம்
நான் கொக்குவில் மேற்கெல்லாம் பிறந்தான இந்த அம்மா, அம்மான்ற தகப்பன் எல்லாரும் கொக்குவிலே பூர்வீகமாக கொண்ட ஆட்கள். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் மனம் விட்டு பழைய ப மனம் விட்டு ஆட்களோட கதை கேட்க ஒரு சந்தோஷம்தான். ஏனென்றால் கனடா ஒரு மிகப்பெரிய நாடு, கொக்குவில் ஒரு சின்ன ஒரு பிரதேசம்.
ம்
ஒரு பெரிய ஒரு நாட்டில் கொஞ்ச காலம் குளிர்லேயே போயிடும். ஆனபடியாக எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேருவோம்ண்டா இது நல்ல வடிவாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஆர்கனைஸ் பண்ணின ஆட்கள் நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிட்டு பலவிதமான பல பலவிதமான சாப்பாடுகளும் சோறு, இறைச்சி, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அதுகள் இதுகள் எல்லாம் கொடுத்து கொண்டு இருக்க எல்லாம் கதைச்சு கதைச்சு
இப்போ அந்த வடை சுடினம், சோளம்
வடையும் சுட்டு கன பேர் வடை சுட்டு கொண்டு இருக்கணும். நிறைய பெரிய இதில் வடை சுட்டு கொண்டு இருக்கணும்.
சோளம் வச்சு கொடுக்கிறோம். தொடர்ந்து சாப்பாடு இரவைக்கு கொத்து ரொட்டியாம்.
சோளம் அவிச்சு கொண்டு கொடுக்கணும். இன்னும் கணக்க இதுகள் இருக்குது போல நடக்குது.
அப்போ ஓ டீ.
இனித்தான் கொஞ்சம் கொஞ்சம் டீ அதுகள் எல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கணும்.
ஆமாம்,
எல்லாரும் ஒவ்வொரு பக்கத்தால் சாப்பிட்டு கொண்டு தங்களை கதைச்சு கொண்டு இருக்கணும். இன்னும் சில ஆக்டிவிட்டீஸ் வந்து தொடங்க போகுது போல கிடக்கு. அதுதான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் உங்களை கண்டு எல்லாரும் கதைச்சது இந்த பள்ளிக்கூடத்துக்காண்டியும் இந்த ஊருக்காண்டியும் கொக்கில் மேற்குக்காண்டியும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பதை கண்டு எனக்கு பெருமையாக இருக்குது. ஓகே, வணக்கம்.
நன்றி நன்றி.
Okay. Okay, right. Oh, okay. This is this is the fun part of it. Okay. Okay. Thank you. Thank you very much. Thank you very much. அடுத்து நீங்களும் இருங்கோ. Oh, <laughs> okay. That's it. Next. Okay, good. They're getting very good. <laughs> Okay. Right. இப்போ இந்த இந்த ரவுண்ட் மூணு பேர் நீங்க இந்த இந்த ரைட், சாரி. ஓகே, நீங்க அடுத்தது. Okay. All right. Okay. All right. Good. Ah! Okay, right. Okay. இதுல வந்து ஒரு இல்ல இல்ல, இதுல வந்து ஒரு சின்ன ஒரு டெக்னிக் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, தயவு செய்து எல்லாருக்கும் வந்து. All right. Okay, next. நீங்க you can go ahead. That's it. Okay, next. All right, they're doing very, very well. All right. Okay, all right, okay, one second. All right. All right. Oh, good going, good going, good going. Okay, good. So, all right, okay, go, good going. Ah, okay, bad luck. Okay, அடுத்த. Oh, wow. It's good, good, good going. All right. Okay, now one step back. All right, okay. All right. Okay, now one step back. Okay, good, good, good. One second, one, one, one step back. One step back. All right, okay, good. Next. Oh my God, that was wow, that's really good, really good, very good, very good. Wow, very good, very good. Okay, now you. Ah, all right, okay, வாங்க, நீங்க எல்லாரும் winners. Okay. இவன் ரெண்டு பேருக்கும் இல்ல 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 பார்ட்டிசிபேட் எல்லாம் தயவு செய்து சொல்லுங்க. இவன் ரெண்டு பேரும் ஓகே, தனி படம் பண்ணுங்க, படம் பண்ணுங்க.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நடந்த போட்டியில் முதலாவதாக பெண்கள் இழுத்து ஒரே தரத்தில் இழுத்து வின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் தரம் நடக்க இருக்கிறது. பார்ப்போம்.
சரி உறவுகளே, இன்றைய கொக்குவில் மேற்கு சமூகத்தின் ஒன்று கூடல் பற்றிய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canada Anna Vlog. நன்றி நேயர்களே.